நீங்க கொடுங்க மைக்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய அரசியலமைப்பு தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வணக்கம், புகழ் வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம். வணக்கம், வீர வணக்கம்.
இப்பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மலர் தூவி நமது நினைவை செலுத்த இருக்கிறோம். ஆகையால் ஒவ்வொரு தோழர்களும் மலர்களை எடுத்து ஐயா அவர்களுக்கு தூவி நாம் நினைவை போற்றுவோம்.